Hello guys, welcome to Exams Daily. Good afternoon. Class இருக்கு, வந்துட்டேன். வேற லைவ் போயிட்டு இருந்துச்சு நம்ம சேனல்ல. INR, good afternoon. Good afternoon guys. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரெண்டு லீடர்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? சோஷியல் ரிஃபார்மர், ரெண்டு சோஷியல் ரிஃபார்மர் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஐஎன்எம் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அசோசியன் ரீசனாகவும் இருக்குது, டைரக்ட் கொஸ்டின்ஸும் இருக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அவங்கள பற்றின ஒரு ஜிஸ்ட் மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியில் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. Okay, TNPSC, TNUSRB, TNTET, SSC, railway, TANCET, banking இந்த மாதிரி எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8940400154 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஜாயின் பண்ணும்போது ED Sharmi 2026 அப்படின்ற கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் இருக்கு. ஓகேவா? ஸோ நம்ம கிளாஸ் டைமிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 3 ஸ்லாட்ஸில் இருக்கு. 10 AM to 12 PM, 4 PM to 6 PM, then 7 PM to 9 PM இந்த மாதிரி 3 செஷன்ஸில் இருக்கும். உங்களுக்கு எந்த ஸ்லாட் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து எப்படின்னா டைரக்ட் கிளாஸஸாக இருக்கும், லைவ் கிளாஸஸ் போகும். ஸோ இன்கேஸ் நீங்கள் லைவ் கிளாஸஸ் மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் திரும்ப என்ன செஞ்சுக்கலாம்னா ரெக்கார்டட் கிளாஸஸும் பார்த்துக்கலாம். ஓகேவா? Then book materials, test batch இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ 8940400154 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம டேரெக்டாக இப்போ செஷனுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ஓகேவா? வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார் அவங்கள பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ குவிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க காய்ஸ், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல வேற ஒரு லைவ் போயிட்டு இருந்துச்சுல, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. தமிழ் நினைக்கிறேன், தமிழ் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வள்ளலார்னு சொல்லுவோம். ஸோ எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட பிறப்பு 1823 அக்டோபர் 5ஆம் தேதி. ஓகேவா? அவங்களோட ஊர் மருதூர், கடலூர் மாவட்டம். ஓகேவா? அவங்களோட பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். ஓகேவா? தென் சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் இவரங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, பாரதியார் இவரை இவ்வாறு அழைத்தார். ஓகேவா? தென் ஓதுவார் மூவார் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களோட சிறப்பு பெயர். தென் வள்ளலார் தனது கொள்கைகளை பரப்ப 3 முக்கிய அமைப்புகளை நிறுவினார். 3 இம்பார்ட்டன்டான ஹாய் ஹாய்மா. மூன்று முக்கிய அமைப்புகளை நிறுவியிருப்பாங்க. ஸோ என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய சங்கம். ஸோ 1865ல இந்த இயர்ஸை வந்து கேட்பாங்க. தென் இது எதுக்காக, என்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு ஒவ்வொரு அமைப்புக்கும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஸோ சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறது 1865ல அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஜாதி மத வேறுபாடுகளை கலைந்து ஆன்ம நேய ஒருமைப்பாட்டை வளர்க்க தொடங்கப்பட்டது. ஓகேவா? ஸோ சாதி சமயம் இந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனும் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறத இவர் வள்ளலார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு 1865ல. தென் சத்திய தர்ம சாலை அப்படிங்கிறது 1867ல. ஓகேவா? அது 1855 65, தென் 1867ல சத்திய தர்ம சாலை அப்படிங்கிற ஒரு அமைப்பை அவர் உருவாக்கியிருப்பார். ஓகே, வடலூரில் பசிப்பினி போக்க நிறுவப்பட்டது. ஓகேவா? சத்திய தர்ம சாலை அப்படிங்கிறது பசிப்பினி, பட்னியா இருக்கக்கூடாது மக்கள் அப்படின்றதுக்காக நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு தான் சத்திய தர்ம சாலை அப்படிங்கிறது. அன்று அவர் ஏற்றிய அடுப்பு இன்று வரை அணையாமல் எரிந்து பசியாற்றி வருகிறது. இப்பவும் அந்த அமைப்பு வந்து இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? தென் சத்திய ஞான சபை அப்படிங்கிறது 1872ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறது 1865. தென் சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது 1867. அதுக்கப்புறமா 1872ல சத்திய ஞான சபை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இறைவனை ஜோதி வடிவில் வழிபட வடலூரில் நிறுவப்பட்டது. எங்க அப்படின்னா வடலூர்ல ஒளி மூலமா கடவுளை வந்து கும்பிடுறாங்க. ஓகேவா? சோ ராமலிங்க அடிகள் பத்தி. நெக்ஸ்ட் இவங்களுடைய முக்கிய கொள்கைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவகாருண்யம். ஓகே, ஜீவகாருண்யம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருப்பாங்க. ஸோ யாரு அப்படின்னா வள்ளலார் தான் என்பது இவரது புகழ்பெற்ற கூற்று. ஓகேவா? உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவதையே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னவங்களும் இவங்க தான். ஓகேவா? எஸ், ஓகே. அதுக்கப்புறமா இது வந்து ஜீவகாருண்யம் பத்தி. நெக்ஸ்ட் ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிறத பத்தி ஒரு சொல்லியிருப்பாரு. அனைத்து உயிர்களும் ஒன்றே அப்படின்ற எண்ணம் கொண்டவர் வள்ளலார். ஓகேவா? தென் ஜோதி வழிபாடு நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல பார்த்தோம். உருவ வழிபாட்டை விடுத்து அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை என்ற மந்திரத்தை முழங்கினவர் யாரு அப்படின்னாலுமே வள்ளலார் தான். ஓகேவா? தென் இவர் இயற்றிய நூல்கள் திருவருட்பா. Very good, already INR அவங்க சொல்லியிருக்காங்க திருவருட்பா. இவர் பாடிய 6000 பாடல்களின் தொகுப்பு தான் வந்து திருவருட்பா. எத்தனை பாடல்கள் அப்படின்னா 6000, 6000 பாடல்களின் தொகுப்பு தான் இந்த திருவருட்பா அப்படிங்கிறது. இது 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறது ஒரு உரைநடை நூல். தென் ஜீவ காருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு உரைநடை நூல். ஓகேவா? ஸோ இவங்களை பத்தி ஒரு ஜஸ்ட் பார்த்தாச்சு. இப்போ டைரக்டா கொஸ்டின்ஸ்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுக்கு அப்படியே ஃபாஸ்ட் ஆன்சர் சொல்லிட்டு வந்துருங்க, எல்லாமே ஈஸியா தான் இருக்கு. ஓகேவா? கூற்று: ராமலிங்க அடிகளார் 1867 வடலூரில் சத்திய தர்ம சாலையை நிறுவினார். Okay, Ramalinga Adigal establish the Satya Dharma Salai at Vadalur in 1867. நியூவா படிக்கிறீங்க, இப்பதான் ஃப்ரெஷர் அப்படின்னாலும் உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் கண்டென்ட் பார்க்குறோம், அதுக்கப்புறம் அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். ஓகேவா? ரிவிஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல். தென் காரணம் பாருங்க, மக்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். Its primary objective was to eradicate the hunger of the people. Very good, super. So ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஸோ அசர்ஷனும் கரெக்டு, ரீசனும் கரெக்டு. ஸோ அசர்ஷன் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேவா? ஸோ 1867 தான் வடலூர்ல சத்திய தர்மசாலை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. எதுக்கு அப்படின்னா பசிப்பினி இருக்கக்கூடாது, பட்னியா எந்த யாருமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. Okay, first question answer option A. Both A and R are true, correct explanation of A. ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கூற்று: வள்ளலார் உருவ வழிபாட்டை எதிர்த்தார் மற்றும் ஜோதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தினார். இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா. ஓகேவா? Vallalar opposed idol worship and introduced Jothi light worship. ஓகேவா? இதுக்கு காரணம் என்னன்னா அவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற மந்திரத்தின் மூலம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வலியுறுத்துகிறார். ஓகேவா? Through the mantra Arutperunjothi Thaniperunkarunai, he emphasized universal brotherhood. Yes, very good. So assertion correct, reason correct. So option A கரெக்டா எக்ஸ்பிளைனும் பண்ணுது. கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுதா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுது. So second question answer option A. Next third question, Ramalinga அடிகளாரின் பாடல்கள் திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. The songs of Ramalinga Adigal. எத்தனை சாங்ஸ்மா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, எத்தனை சாங்ஸ்?
Around 6000 total songs வந்து அரவுண்ட் 6000. ஓகேவா? ஸோ 6000 சாங்ஸ். இவை அனைத்தும் 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளன. They are categorized into 6 திருமுறைகள். சரியா? டிவைன் வால்யூம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Yes, very good. So third question answer option A. ரெண்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட், பட் எக்ஸ்பிளைன் பண்ணுதா அப்படிங்கிறது முக்கியம் தானே. So okay, around 6000 school புக்கில் 5818 போட்டிருக்கு, 5818. சரி, ஓகே, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? So third question answer option B correct. வேற வேற, சரியா? கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. சரியா? அது வேற ஸ்டேட்மெண்ட், இது வேற statement. So third question answer option B. Okay, next fourth question பாருங்க. Who praised Vallalar as புதுநெறி கண்ட புலவர் அப்படின்ட்டு வள்ளலாரை யாரு சொன்னாங்க? Yes, very good. நம்ம ஆல்ரெடி ஸ்லைட்ல பார்த்தோம், Bharathiyar. So fourth question answer option B, Bharathiyar தான் சொல்லியிருப்பாரு. புதுநெறி கண்ட புலவர் அப்படின்ட்டு வள்ளலார சொன்னவங்க பாரதியார். சரி, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. In which year did the Ramalinga Adigal establish Satya Dharma Salai at Vadalur? Ramalinga Adigalar எந்த ஆண்டு வடலூரில் சத்திய தர்ம சாலையை நிறுவினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ், சத்திய தர்ம சாலை அப்படின்னா 1867. ஓகேவா? So sixth question, fifth question answer option B. Okay, super. Next sixth question பாருங்க. Identify the prose work written by Ramalinga Adigal. Ramalinga Adigalar எழுதிய உரைநடை நூலை அடையாளம் காண்க. திருவருட்பா, மனுமுறை கண்ட வாசகம், தென் பெரிய புராணம், திருவாசகம். இதுல எது உரைநடை நூல்? எஸ், திருவருட்பாவும் அவங்க எழுதுனதுதான், பட் எது உரைநடை நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Sixth question answer very good, option B. ஓகேவா? மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறது உரைநடை நூல். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, செவன்த் கொஸ்டின். வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை, சத்திய சங்கத்தை எந்த ஆண்டு நிறுவினார்? In which year did Vallalar establish Samarasa Suddha Sanmarga Satya Sangam? இதுதான் ஃபர்ஸ்ட் இயற்றின அமைப்பு, அப்படிதானே? So yes, very good, 1865. Seventh question answer 1865. 72 கிடையாதுமா, 1865. Okay, super.
எயித்து கொஸ்டின் பாருங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்ற கூற்று யாரு சொன்னாங்க நம்மளுக்கு தெரியும், வள்ளலாரு. ஸோ அது எந்த இதுல சொல்லியிருப்பாரு, எது மூலமா சொல்லியிருப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. I withered whenever I saw a withered crop. This statement is related to which of the following? So eighth question answer என்ன வரும்? மத ஒருமைப்பாடை பத்தி சொன்னது சொன்னாரா, இல்லைன்னா ஜீவகாருண்யம், தனித்தமிழ் இயக்கம், சமூக சீர்திருத்தம், இதுல எது வரும்? Yes, very good. So ஜீவகாருண்யம் அப்படிங்கிறதுல தான் அவரு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஓகே, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. So eighth question answer option B, ஜீவ காருண்யம். நைன்த் கொஸ்டின் பாருங்க. வள்ளலார் உருவ வழிபாட்டை எதிர்த்தார். இவர் இறைவனை ஒளி வடிவில் வழிபட வேண்டும் என்று கூறினார். Vallalar opposed idol worship. He stated that God should be worshipped in the form of light அப்படின்றது சொல்லியிருக்கார். ஸோ இதுக்கு என்ன வரும்? Yes, ninth question answer option D, both A and R are right. ரெண்டுமே கரெக்ட் தான். ஸோ கரெக்டாக எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் 10th question. வள்ளலாரின் பாடல்கள் மருட்பா என்ற விமர்சித்தவர் யார்? மருட்பா அப்படின்னு வள்ளலாரோட பாடல்களை சொன்னவர் யார்? 10th question answer என்ன வருமா? Who criticized Vallalar song as Marutpa? Yes, very good. So 10th question answer option D, Arumuga Navalar. அவர் தான் வந்து மருட்பா அப்படின்றத சொல்லியிருப்பார். வள்ளலாரோட சாங்க மருட்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, ஓகே. இப்போ நம்ம 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோமா? தென் வைகுண்ட சுவாமிகள் பத்தி பார்ப்போம். இவங்களும் ஒரு சோசியல் ரிஃபார்மர் தான். அவங்கள பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட இயர், ஓகேவா? அவங்கள பத்தி பார்க்கும்போது அவங்களோட இயர் ஃபர்ஸ்ட் காலம் வந்து 1809ல இருந்து 1851 வரைக்கும் அவங்களோட வாழ்நாள் காலம். சரியா? அவங்களோட இயற்பெயர் அப்படின்னா முடிசூடும் பெருமாள் அப்படின்றதான் வைகுண்ட சுவாமிகளோட இயற்பெயர். ஏன் அதை வந்து முத்துக்குட்டின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க? ஏன் அப்படின்னா உயர்ந்த ஜாதியினரின் எதிர்ப்பால் பெற்றோர் இப்பெயரை வைத்தனர். அவங்களோட ஒரிஜினல் நேம் வந்து பர்த் நேமா முத்துக்குட்டியா? இயற்பெயர் முடிசூடும் பெருமாள்.
ஓகே, சாமி தோப்புல பிறந்திருப்பாரு. கன்னியாகுமரி மாவட்டம், அன்றைய திருவிதாங்கூர் அரசு, அந்த டைம்ல அவர் பிறந்திருப்பாரு. சாமி தோப்புல பிறந்திருப்பாரு. இவரோட சிறப்பு பெயர் வந்து ஐயா அப்படின்னு சொல்லுவோம். இவரது ஆதரவாளர்கள் இவரை அன்புடன் ஐயா என்று அழைத்தனர். ஓகேவா? ஸோ வைகுண்ட சுவாமிகள் அப்படின்னா 1809ல இருந்து 1851 வரைக்கும். ஓகே, தென் இவங்களோட என்ன முக்கியமான அமைப்புகள் என்ன, அவங்களோட இயக்கங்கள் என்ன அப்படிங்கிறத ஜஸ்டா பாத்துருவோம். ஓகேவா? சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறது 1833ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? சமத்துவ சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை 1833ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஜாதி வேறுபாடுகளை களைவதற்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் இந்த அமைப்பை நிறுவினார். எந்த வருஷம் அப்படின்னா 1833ல சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் ஐயாவளி. இவரை நம்ம ஐயா அப்படின்னு கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஐயாவளி அப்படிங்கிறது இவருடைய போதனைகள் மற்றும் வழிபாட்டு முறை ஐயாவளி என்று அழைக்கப்படுகிறது. ஐயாவளி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த மாதிரி கேட்பாங்க. சரியா? எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஃப்ரெஷருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா படிக்கிறது your wish. Okay, இதெல்லாமே ஜஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் துவையல் பந்தி அப்படிங்கிறதும் இவர் கொண்டு வந்ததான். என்ன அப்படின்னா திருவிதாங்கூர் அரசின் ஒடுக்குமுறைக்கு எதிராக அனைத்து ஜாதி மக்களும் ஒன்றாக அமர்ந்து உண்ணும் சமபந்தி போஜனம் அப்படின்ற முறைய இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தியிருக்கார். ஓகேவா? ஸோ துவையல் பந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், வெரி குட் யுவி. துவையல் பந்தி அப்படிங்கிறத இன்ட்ரோ பண்ணவங்களும் இந்த வைகுண்ட சுவாமிகள் தான். ஓகேவா? ஸோ சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறது 1833ல கொண்டு வந்திருப்பாங்க. தென் ஐயாவளி அப்படிங்கிறது இவங்களோட போதனையை ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்க. ஓகே ஓகே, சரிம்மா. தென் துவையல் பந்தி அப்படிங்கிறது திருவிதாங்கூர் மன்னரோட ஆட்சிக்கு அந்த ஒடுக்குமுறைக்கு ஆப்போஸா இவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவாலிட்டி மெயின்டைன் பண்றதுக்காக சமபந்தி போஜனம் அப்படின்ற மாதிரி துவையல் பந்தி, இதுக்கானது நேம் துவையல் பந்தி. ஓகேவா? அந்த முறையை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினவரும் இந்த வைகுண்ட சுவாமிகள் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வேற என்னன்னு பாருங்க. உருவ வழிபாடுக்கு இவரும் அகைன்ஸ்டா தான் இருந்தார். சரியா? இவர் உருவ வழிபாட்டை எதிர்த்தார். ஓகேவா? கோவில்களில் சிலைகளுக்கு பதிலாக ஒரு கண்ணாடியை வைத்து அதன் முன் ஒரு விளக்கினை ஏற்றி வழிபட சொன்னார். தன்னைத்தானே உணர்தல் அப்படின்ற கான்செப்ட். ஓகேவா? இவர் வந்து அவர் மாதிரி தான், வள்ளலார் மாதிரி தான் இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு கண்ணாடியை வைத்து அதுக்கு முன்னாடி ஒரு ஒளியை ஏற்றி தன்னைத்தானே உணர்தல் அப்படின்ற கான்செப்ட்ல உருவ வழிபாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்போஸா இருந்தவர் இந்த வைகுண்ட சுவாமிகள். ஓகேவா? சமூக மாற்றம், ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைப்பாகை அணியக்கூடாது என்ற விதியை மீறி அவர்களை தலைப்பாகை அணிய சொன்னார். ஓகேவா? ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தலைப்பாகை அணியக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எஸ், அனிமல் சாக்ரிஃபைஸ்க்கும் அவர் வந்து அப்போஸா தான் இருந்தார். எஸ்மா. ஸோ இவர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைப்பாகை அணியக்கூடாதுன்ற ஒரு முறை இருக்கும், அதை வந்து அப்போஸ் பண்ணி எல்லாரும் தலைப்பாகை அணியலாம் அப்படின்ற மாதிரி இவர் அணிய சொன்னார். ஓகேவா? தென் இவர் தனது வழிபாட்டு தலங்களை நிழல் தாங்கல்கள் அப்படின்னு சொன்னார். ஓகேவா? தன்னோட வழிபாட்டு தலங்களை இவர் என்ன சொன்னார்னா நிழல் தாங்கல்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஓகேவா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸு. இது யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு சொல்ல தெரியணும். ஓகேவா? ஸோ ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இவை வழிபாட்டு தலங்களாக மட்டுமின்றி ஏழைகளுக்கு உணவு வழங்கும் இடங்களாகவும் திகழ்கின்றன. இது வந்து சாமி கும்புற இடம் மட்டும் கிடையாது, வழிபாட்டு தலம் மட்டும் கிடையாது, இது வந்து ஏழைகளுக்கு உணவு வழங்கும் இடமாகவும் இது திகழ்கின்றன. எது அப்படின்னா நிழல் தாங்கல்கள். சரியா? நிழல் தாங்கல் தான் இது. ஓகேவா? ஸோ உருவ வழிபாடை எதிர்த்தாரு. ஸோ ஒரு கண்ணாடியை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு ஒளியை ஏற்றிட்டு தன்னைத்தானே உணர்தல் அப்படின்ற கான்செப்ட்ல வந்து அவரை வழிபடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தென் ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைப்பாக அணியக்கூடாதுன்ற ஒரு விதியை மீறி எல்லாரையும் தலைப்பாகை அப்படிங்கிறத அணிய சொன்னாரு. தென் தன்னோட வழிபாட்டு தலங்களை நிழல் தாங்கல்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிழல் தாங்கல்கள் அப்படிங்கிறது வழிபடக்கூடிய தலங்களாக மட்டும் அல்லாம ஏழைகளுக்கு உணவு வழங்கும் தலங்களாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே நிழல் தாங்கல்கள் அப்படின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன வேர்ட்ஸ் யாரு அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள். ஓகேவா? ஸோ இப்போ இவர் ரிலேட்டடா ஒரு 5 கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா? தென் இப்போ வந்து புதுசாக நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து போட போகிறேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துட்டு கம்பைலேஷன் மாதிரி பண்ணிட்டு அது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் இப்போ மண்டேவும் இதே மாதிரி 2 லீடர்ஸ். ஓகேவா? சோஷியல் ரிஃபார்மர்ஸ் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் நிறைய எடுத்துட்டு வரேன். ஸோ பெர் ஹெட் அப்படின்னு எடுத்துட்டா எத்தனை கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேணுமா சோஷியல் ரிஃபார்மர்ஸ்ல சொல்லுங்க. இப்போ நம்ம 2 சோஷியல் ரிஃபார்மர்ஸ். ஓகேவா? பெர் டேக்கு 2 o'clock லைவுக்கு 2 சோஷியல் ரிஃபார்மர்ஸ். ஒருத்தவங்களுக்கு இப்போ 10 கொஸ்டின்ஸ், இன்னொருத்தவங்களுக்கு 5 கொஸ்டின்ஸ் தான் எடுத்துட்டு வந்தேன். டைம் இல்லை, ஸோ அதனால. So next more questions. Okay, சரி, மோர் 50 கொஸ்டின்ஸ். ஓகே, பெர் சோஷியல் ரிஃபார்மருக்கு நம்ம 20 கொஸ்டின்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 40 கொஸ்டின்ஸ் வரும். ஓகே ஓகே, 50 கொஸ்டின்ஸ் தான் வேணுமா? சரி, ஓகே, பார்க்குறேன். ஓகே, அசர்ஷன். ஓகேவா? Vaikunda Swamigal criticise the British rule as the rule of white devils அப்படின்னு சொன்னாராமா. ஓகேவா? வைகுண்ட சுவாமிகள் ஆங்கிலேய ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி அப்படின்னு அவர் சொன்னாரு, விமர்சித்தார். He believed that British administration was oppressive and exploited the poor. காரணம், ஆங்கிலேய நிர்வாக ஒடுக்குமுறை மற்றும் ஏழைகளை சுரண்டுவதாக அவர் நம்பினார். எஸ், ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இவங்களை வைகுண்ட சுவாமிகள் ரிலேட்டடா first question answer option A. ஓகேவா? ஸோ அசர்ஷன் ரீசன் ரெண்டுமே ட்ரூ தான், கரெக்டா எக்ஸ்பிளைனும் பண்ணுது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வைகுண்ட சுவாமிகள் வந்து பிரிட்டிஷ் ரூலை ஒயிட் டெவில்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். எஸ்மா, ட்ரெவன்கூர் கிங்ஸை வந்து அவர் பிளாக் டெவில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு, பிரிட்டிஷை வந்து ஒயிட் டெவில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இது யாரு அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள். ஓகேவா? Yes. So first question answer both A and R are true. Second question பாருங்க. Assertion, Vaikunda Swamigal founded the Samathuva Samajam in 1833. இதை நம்ம பார்த்தோம், ஸ்லைட்ல பார்த்தோம். வைகுண்ட சுவாமிகள் 1833ல சமத்துவ சமாஜத்தை நிறுவினார். The primary aim was to achieve social equality and remove caste based discrimination. சமூக சமத்துவத்தை அடைவதும் ஜாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை அகற்றுவதும் இதன் முதன்மை நோக்கமாக இருந்தது. Yes, very good. So ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேவா? Option A. Okay, both A and R are true or is the correct explanation of அசர்ஷனுமே ரீசனுமே correct தான். 1833 இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கணும். 1833ல தான் சமத்துவ சமாஜம் அப்படிங்கிறத அவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? சோஷியல் ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, இதுவுமே அதே மாதிரி தான், அசர்ஷன் தான். He introduced the practice of துவையல் பந்தி, கம்யூனிட்டி டைனிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். Eating together was a symbolic act to break the barriers of the caste system. இது யாருக்கு அகைன்ஸ்டா கொண்டு வந்ததுமா? இது யாருக்கு அகைன்ஸ்டா கொண்டு வந்தது? இந்த துவையல் பந்தி அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம்ல, ஸ்லைட்ல பார்த்தோம்ல, யாருக்கு அகைன்ஸ்டா கொண்டு வந்தது? எந்த மன்னருடைய இதுக்கு அகைன்ஸ்டா கொண்டு வந்தது. எஸ், காஸ்ட் சிஸ்டம்க்கு அகைன்ஸ்டா கொண்டு வந்தது. எந்த மன்னரோட ஒதுக்குமுறை? எஸ், திருவாங்கூர் மன்னருடைய ஒடுக்குமுறை தாங்க முடியாம இவர் வந்து எல்லாருமே வந்து ஈக்குவலா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வந்தது தான் இந்த கம்யூனிட்டி டைனிங் அப்படின்றது. Yes, very good. So அவர் துவையல் பந்தி சமத்துவ விருந்து முறையை அறிமுகப்படுத்தினார். ஒன்றாக அமர்ந்து உண்பது ஜாதி அமைப்பின் தடைகளை உடைப்பதாக அவர் அடையாள செயலாகும், ஒரு அடையாள செயலாகும், அடிப்படையிலான செயலாகும் நினைக்கிறேன், அடையாள செயலாகும். சரி, okay. So third question answer both A and B R are true. So R is the correct explanation of A. Okay, next பாருங்க, fourth question. He encouraged his followers to wear headgears, ஓகேவா, turbans. அவர் தனது சீடர்களை தலைப்பாகை அணிய ஊக்குவித்தார். In those days, wearing a turban was a privilege reserved only for the higher caste. Okay. He used it as a tool for social protest. அக்காலத்தில் தலைப்பாகை அணிவது அப்படிங்கிறது மேல் ஜாதியினருக்கு மட்டுமே உரிமையாக இருந்தது. சரியா, உரிமையாக இருந்தது. அவர் அதை சமூக போராட்ட கருவியாக பயன்படுத்தினார். ஸோ ரெண்டுமே கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுது. So fourth question answer also of option A. ஓகேவா? அசர்ஷன் ரீசன் இதுவுமே. ஸோ அகில திரட்டு அம்மானை is the primary source of the teachings of Vaikunda Perumal. Agila Thirattu Ammanai அப்படிங்கிறது. It was written by his disciple Hari Gopalan சீடர் அப்படின்றவங்களால எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாருங்க, அகில திரட்டு அம்மானை அப்படிங்கிறது வைகுண்ட சுவாமிகளின் போதனைகளின் முதன்மை ஆதாரமாகும். இது அவரது சீடரான ஹரிகோபாலன் அப்படின்ற சீடரால எழுதப்பட்டது. So fifth question answer option B வருமா? Not the correct explanation சொல்றீங்களா? கரெக்ட் எக்ஸ்பிளைன் தான் பண்ணுது. ஓகேவா? So first question answer option A கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேவா Ashwini? Okay guys, so Vaikunda Swamigal then Vallalar, இது ரெண்டையுமே பார்த்துருக்கோம். ட்விஸ்டடா, சரி ஓகே, ட்விஸ்டடா கொண்டு வரேன். சரி okay guys, okay, thank you so much. So Monday நம்ம 2 சோஷியல் ரிஃபார்மர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? கொஸ்டின்ஸ் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வரேன், அதே போல் டேரக்டடாகவும் கொஞ்சம் ட்விஸ்டடாகவும் கொண்டு வரேன். ஓகேவா? ஈஸியாக இருக்கல கொஸ்டின்ஸு. சரி ஓகே, டஃப்பாக பார்ப்போம். சரி okay guys, thank you so much. So like பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். 8940400154 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. நம்ம எக்ஸாம் சைடில் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணும்போது ED Sharmi 2026 அப்படின்ற கோட் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் இருக்கு. Thank you guys, thank you.